வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் நாட்டு மாடு வாங்க ஆசைப்பட்டிருப்பீங்க. அதில் குறிப்பாக வந்து இந்த காங்கேய மாடு வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறவங்களுக்கு இது வந்து முக்கியமான ஒரு திருவிழா தான். அதாவது பார்த்துட்டிங்கன்னா வருஷ வருஷம் திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோயிலுங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஓலப்பாளையம்ங்கிற ஒரு கிராமத்தில் மாரியம்மன் கோயில் தேர் திருவிழா அப்போ இந்த காங்கேய நாட்டு மாடு கண்காட்சி நடைபெறும். இந்த கண்காட்சியில் பார்த்துட்டிங்கன்னா வந்து காங்கேய நாட்டு மாடு இனங்கள் மட்டும்தான் வந்து அதிக அளவில் கொண்டு வருவாங்க. நாட்டு மாடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த கண்காட்சியில், அதாவது இந்த சந்தையில் வந்து பார்த்து உங்களுக்கு தேவையான நாட்டு மாடுகளை வாங்கி கொள்ளலாம். வருஷ வருஷம் நடைபெறும். இந்த வருஷம் பார்த்துட்டிங்கன்னா வந்து April 7ஆம் தேதி, அதாவது இப்போ ஒரு 4ஆம் தேதியே அந்த சந்தையை ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனால் எனக்கு இந்த இப்போ தான் தெரியும். அதனால் பார்த்துட்டிங்கன்னா வந்து இன்னும் ஒரு 3 நாள், அதாவது திங்கள், செவ்வாய், புதன், அதாவது 10ஆம் தேதி வரையும் வந்து இந்த சந்தை நடைபெற வாய்ப்பு இருக்குது. விருப்பம் உள்ளவங்க வந்து இந்த சந்தைக்கு வந்து கலந்து கொண்டு கண்காட்சியில் வந்து நீங்கள் நாட்டு மாடே நிறைய போய் பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான நாட்டு மாடுகளை வாங்கி கொள்ளலாம். இந்த இடத்தோட Address, அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வந்து கூகுள் மேப் லிங்க் எல்லாமே கிளியராக கொடுத்துருக்கேன். இந்த இடம் பார்த்துட்டிங்கன்னா வந்து திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோயிலுங்கிற பகுதியில் பக்கத்தில் இருக்கிற ஓலப்பாளையம்ங்கிற ஒரு குக்கிராமத்தில் வருஷ வருஷம் வந்து மாரியம்மன் கோயில் தேர் திருவிழா நடக்கும். அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து இந்த கண்காட்சி ப்ளஸ் நாட்டு மாட்டு சந்தை நடைபெறும். விருப்பம் உள்ளவங்க இந்த கண்காட்சியில் கலந்துக்கிட்டு நாட்டு மாடு வாங்கிக்கோங்க. இல்லைன்னா வந்து காங்கேய நாட்டு மாடுகளை பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க கூட இந்த கண்காட்சியில் வந்து பார்க்கலாம். அனுமதி இலவசம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.